உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான வாழைப்பழ அல்வா வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். வாழைப்பழம் ஒரு 6 வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து 6 வாழைப்பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 200 கிராம் வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. நெய் வந்து 5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு பிஞ்சு வந்து உப்பு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வாழைப்பழ அல்வா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல் வந்து வாழைப்பழ அல்வாக்கு வந்து இது மாதிரி மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு வாழைப்பழத்தை தோல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி இந்த பாருங்க இப்படி ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து இது எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. தண்ணி எதுவுமே ஊற்றிடாதீங்க. ஊற்றாமல் நம்ம இதை வந்து அரைக்கணும். நான் இப்போ எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த வெல்லம் இருக்குது பாருங்கள், இந்த வெல்லத்தையும் இதில் போட்டுக்கோங்க. ஏலக்காய் அதையும் போட்டுக்கோங்க. உப்பு அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், மிக்சி ஜாரில் வந்து வாழைப்பழம் வெல்லம் எல்லாம் போட்டிருந்தேன் பாருங்கள். அதை வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து அடுத்தது வந்து வாழைப்பழம் அல்வா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து வாழைப்பழ அல்வாவுக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு கடாய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த நெய்யிலேருந்து 2 ஸ்பூன் மட்டும் இதில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த வாழைப்பழ விழுது இருக்குது பாருங்கள், இதை வந்து இதில் வந்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இதை வந்து கைவிடாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் அல்வா பதம் வந்தோடனே உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நமக்கு வந்து அல்வா பதம் வந்து வந்துருச்சு. நான் மீதி வச்சுருந்த நெய் எல்லாத்தையுமே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டேன். அதே மாதிரி நம்ம வந்து கொஞ்சோண்டு நெய்யை வச்சு நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த முந்திரி பருப்பு இருக்குது பாருங்கள், அதையும் வந்து தாளித்து விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து இதை வந்து எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். நமக்கு வந்து இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அல்வா. நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.